மகரம் 10 10 கர்மாதிபதி, 10 ப்ரொபோஷனல், 10 ஜாப்பு, ஜாப்புக்குரிய இடம், ப்ரொபோஷனல் ஜாப் 10க்குரிய இடம், சொத்துக்குரிய இடம், சுகத்துக்குரிய இடம், வித்துக்குரிய இடம், விவேகத்துக்குரிய இடம். தான் உண்டு தான் வேலை உண்டு, எங்கேயும் போக மாட்டீங்க. இந்த மகராசிக்காரவங்களை பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் மகரா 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 மகராசியா மகராசியா இருப்பீங்கன்னு சொல்றாங்கல்ல. தான் உண்டு தான் வேலை உண்டு. என்ன வந்து ஊர்ந்து போனாலும் தெரியாது. கர்மமே கண்ணாயினர்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அது மகரம் கும்பம் தான். அந்த மகரம் தான், யாரை பற்றியும் கவலை இல்லை. அப்ப இந்த மாசம் உங்க ராசிக்கு ஒரு 2-3 ப்ளஸ் பாயிண்ட் எல்லாம் இருக்குது. முதல் ப்ளஸ் பாயிண்டே உங்களுடைய சனீஸ்வரர் உங்களை விட்டு சீக்கிரம் விட்டு கொடுக்குறார், உங்களுக்கு விட்டு கொடுக்குறார். சனீஸ்வரர் வந்து பாத சனியா இருந்து மிகப்பெரிய பலனை கொடுக்கக்கூடிய நேரமும் மகர ராசிக்கு இந்த மாசத்துல. அடுத்தது குரு பார்க்கிறார். காலபுருஷனுக்கு 10 பாருங்க, காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்தை குரு பாக்கியாதிபதியா பார்க்கிறார், 9ஆம் இடமா பார்க்கிறார். அப்ப எவ்வளவு சிறப்பு! எப்படியும் ஒரு வாரத்துக்குள்ள திருவோண நட்சத்திரத்துக்காரவங்க ஒரு 50 பேர் ஃபோன் பண்ணிடுவாங்க, 50 பேர் ஃபோன் பண்ணிடுவாங்க. அது என்னன்னு தெரியல, அந்த திருவோண நட்சத்திரத்துக்கு ஏன் அங்கே என்ன சூட்சம் அங்கே இருக்கிறத குருவாயூரப்பன் தான் கேட்கணும். எவட குருவாயூரப்பன் தான் கேட்கணும். அப்படிப்பட்ட இடம்தான் மகர ராசி நேயர்கள். அப்ப இந்த மாசத்தை ராசிநாதன் உங்களுக்கு பக்கத்துல தான் இருக்கார், வக்கரம் பெற்று இருக்கார். அப்ப என்ன பண்ணுவார், அவர்னால கெடுதியும் கிடையாது நன்மையும் கிடையாது. இப்ப குரு திசையில சனி புத்தி, சனி திசையில குரு புத்தி, எதுக்கும் செய்ய மாட்டார். உள்ள வேலையை அப்படி நீங்க பார்த்துக்கறலாம். செவ்வாய் திசையில சனி புத்தி கவனமா இருக்கணும், சனி திசையில செவ்வாய் புத்தி கவனமா இருக்கணும், சந்திர திசையில சனி புத்தி மிக மிக கவனம்.
சனி திசை அதை விட கவனம், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏழரை நடக்கிறத விட எச்சரிக்கையாக இருக்கணும். ஏழரை நடக்குது பார்த்தீங்களா, மகரம் கும்பம் மீனம்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அடுத்து வருது மேஷத்துக்கு வருது கடகத்துக்கு வருது அப்படிலாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா. அஷ்டமத்து சனின்னு சொல்கிறோம், கண்டக சனின்னு சொல்கிறோம். இதுகளை விட சந்திர திசையில சனி புத்தி ஒரு ஜனன ஜாதகத்தில் நடக்கும் பொழுது மிக கவனம். இதுதான் பாயிண்ட், இதுதான் பாயிண்ட். ஆக நிச்சயமாக மகர ராசி நேயர்களுக்கு ஒரு மகத்தான வெற்றியை கொடுக்கக்கூடிய திருநாள் இந்த மாதம், பெருநாள் இந்த மாதம். திருமண வைபவங்கள் மிக சிறப்பாக அமையும். தடை நீங்கும். எதை வேணாலும் நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். எதை வயதை பார்த்துக்கங்க. ஏன்னா உங்களுக்கு அங்கே இருக்கிறது சனீஸ்வரனுடைய எண்ணம் கொஞ்சம் இருக்குது இல்லை, பாதசனி நடந்துட்டு இருக்குல்ல, இன்னும் லைன் கிளியர் இல்லை, இன்னும் லைன் கிளியர் ஆகலை. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்படிலாம் இருந்துக்கிட்டா நிச்சயமாக மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாசத்தை அப்படியே நீங்கள் கொண்டு வந்துடலாம். உங்கள் தசாபத்தியை பார்த்துக்கிட்டுங்க. கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு என்ன குடும்பத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். கணவன் மனைவி உறவு, நண்பர்களுடைய உறவு, நண்பர்களுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ், நண்பர்களுடைய அந்த தொழிலாளர்கள் உறவு, முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் உள்ள உறவுகள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய. கணவன் மனைவி உறவு, தொழிலாளி முதலாளி உறவு, நண்பர்கள் உறவு, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல அப்படி சிக்கலான இருக்கிறதுனால ஒரு ஆகஸ்ட் 21 அதுக்கடுத்து இறங்கி வந்துடுவாங்க. அப்புறம் நம்ம நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்க்கணும். அப்புறம் உங்கள் வேலையை பாருங்கள். நிச்சயமாக இந்த மாதத்தை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மகரத்துக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மகர ராசிக்கு குருவாயூரப்பன் கோவில், பெருமாள் வழிபாடு, தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன், இதெல்லாம் மறந்துடாதீங்க. மகர ராசிக்கு நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன் அம்பாள் வழி. ஏன்னா அதில் இருக்கவங்க கொடுமுடி, இப்போ கும்பத்துக்கு அப்படித்தான் வரும். இதெல்லாம் சென்று வந்தீங்கன்னா மிக சிறப்பாக அமையும் மகர ராசி.